இரவு வரை பல நிகழ்ச்சிகளில் கலந்துருக்கோம், போயிருக்கோம். பொதுமக்கள் நலன் கருதி பல்வேறு நல்ல காரியங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய இந்த நல்ல அரசுல நடந்து வருகிறது. ஆகவே அந்த வகையில் இன்று சிவகங்கை நகரத்தில் நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பில் சிவகங்கை நகராட்சியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு முப்பத்தேழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கலைஞர் அவர்களுடைய பெயரிலான நகர்ப்புற ஒரு வளர்ச்சி திட்டம் அது இருக்கு. கலைஞர் மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு சிறுவர் பூங்கா மற்றும் பெரியவர்கள் நடக்கக்கூடிய ஒரு நடைபாதையோடு கூடிய பூங்கா அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்கின்ற நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. வேற என்ன?
ரேஷன் கடை பணியாளர்களுடைய தேர்வு எந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது? எத்தனை பணியாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க? எத்தனை போஸ்டிங் இதில் வந்து வேக்கண்டா இருக்கு?
அதாவது காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அந்த வகையில் ஏற்கனவே இதுவரை கூட்டுறவுத்துறையில் டிஎன்பிஎஸ்சி மூலமாகவும் டிஆர்பி என்று சொல்லப்படுகின்ற மாவட்ட தேர்வு மூலமாகவும் மையத்தின் மூலமாகவும் பத்தாயிரத்தி ஐநூறு பேர் இதுவரை பணி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல இப்பொழுது நீங்க கேட்கிற அதாவது விற்பனையாளர்கள், கட்டுநர்கள் என்று ரெண்டாயிரத்தி ஐநூறு விற்பனையாளர்கள் மற்றும் எட்நூத்தி ஐம்பது கட்டுநர்களுக்கான இது நடக்குது. ஆக ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பது இடங்களுக்கான மூவாயிரத்தி நானூத்தி நாற்பது இடங்களுக்கான அந்த பணிகளை நிரப்புவதற்கு விளம்பரப்படுத்தப்பட்டு விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்பித்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டு அவைகள் ஆய்வு செய்யப்பட்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு நேர்காணலில் அவர்கள் கலந்து கொள்வதற்கான அழைப்புகள் அனுப்பப்பட்டு கலந்துகிட்டு இருக்காங்க. ஒரு சில மாவட்டங்களில் அந்த நேர்காணல் நிகழ்வு இப்பொழுது முடிவடைந்திருக்கிறது. இன்னும் சில மாவட்டங்கள்ல ஏழாம் தேதி எட்டாம் தேதி வரையெல்லாம் எண்ணிக்கையை பொறுத்து அது நீண்டு கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையில் இந்த நேர்காணல் இது முடிஞ்ச உடனே அவர்கள் அந்த பணிகளை துறையின் அலுவலர்கள் அதை ஆய்வு செய்து அதற்கான மதிப்பெண்களை அவர்கள் பெற்றிருக்கின்ற பன்னிரெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பில் பெற்றிருக்கக்கூடிய மதிப்பெண்கள், இப்பொழுது நேர்காணலில் பெற்ற மதிப்பெண்களை எல்லாம் வச்சு பண்ணுவாங்க. இது ஒரு லாங் ப்ராசஸ். அதுக்கு எப்படியும் ஒரு ஒரு மாத காலம் ஆகும்.
பணி நியமனம் ஒரு மாதம் ஆகலாம்.
Thanks.